முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 18ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் மீன ராசிக்கு செல்வதால் ஐந்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது கொட்ட இருக்கிறது. ஐந்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையானது ஜொலிக்க போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகளானது நடக்க இருக்கிறது. மீன ராசியில் சூரிய பெயர்ச்சியானது மார்ச் 18 அன்று மாலை நேரத்தில் நடைபெற இருக்கிறது. நெருப்பு கிரகமாக சூரியன் நீர் ராசியான மீன ராசிக்கு நுழைகிறது. இதனால் ஏற்படும் மாற்றங்களானது சக்தி வாய்ந்ததாக இருக்க போகிறது. இரண்டு எதிரெதிர் சக்திகள் ஒன்றாக இணைவது சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நேர்மறையான பல மாற்றங்களையும் சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எதிர்மறையான பல மாற்றங்களையும் ஏற்படுத்தும். இப்பொழுது இந்த பதிவில் சூரியன் மீன ராசிக்கு செல்வதால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு நான்காவது வீட்டு அதிபதியான சூரியன் தற்பொழுது 11வது வீட்டில் சஞ்சரிக்கிறார். மீன ராசியில் சூரியனின் சஞ்சாரம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை மட்டும் தரக்கூடும். இதனால் அதிக நிதி நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே ரிஷபராசி அன்பர்களை தேடி வர இருக்கிறது. உங்களுடைய வீடு தொடர்பான பிரச்சனைகள் பல நாட்களாகவே இருக்கிறது. அவை அனைத்தும் இந்த நேரத்தில் முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நல விரும்பிகளிடமிருந்து முழுமையான ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் உள்ள நபர்களின் ஆதரவு கிடைக்கும் பொழுது அதை வைத்து நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஒரு கட்டத்திற்கு முன்னேற இருக்கிறீர்கள். தொழில் ரீதியாக இந்த பெயர்ச்சியானது புதிய வாய்ப்புகள் அனைத்தையும் வந்து தர இருக்கிறது. முக்கியமாக நீண்ட நாட்களாகவே வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று முயற்சித்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நேரத்தில் வெளிநாட்டிற்கு செல்ல வாய்ப்புகள் உருவாக இருக்கிறது. உங்களுக்கு கிடைக்கும் புதிய வாய்ப்புகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலை வந்து உண்டாக இருக்கிறது. இந்த பெயர்ச்சியின் போது உங்களுடைய மேலதிகாரிகள் அல்லது சக ஊழியர்களிடம் இருந்து முழு ஆதரவை நீங்கள் பெறலாம். அவர்களுடைய ஆதரவு காரணமாக உங்களது நீண்ட கால முயற்சியானது அலுவலகத்தில் வெற்றியாக மாறக்கூடும்.
அந்த வெற்றியானது உங்களுக்கு அடுத்த ஒரு பதவி உயர்வுக்கும் சம்பள உயர்வுக்கும் உங்களுக்கு ஒரு காரணியாக அமைந்துவிடும். முக்கியமாக கடந்த 2 மாதங்களாகவே நிதி ரீதியாக பலவிதமான இன்னல்களை மட்டுமே நீங்க சந்தித்து வந்தீங்க. தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும். மார்ச் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களின் 10வது வீட்டிற்கு சூரியன் நகரும் பொழுது உங்களுடைய சொந்த முயற்சிகள் மூலமாக நீங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அனைத்தையும் பெற இருக்கிறீங்க. முக்கியமா இந்த நேரத்துல நீங்கள் அதிக பயணங்களை மிதுன ராசி அன்பர்களே மேற்கொள்ள நேரிடலாம். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அனைத்தும் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். இது உங்களது எதிர்காலத்தை பாதுகாப்பானதாக மாற்றப் போகிறது. முக்கியமாக வியாபாரிகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அனைத்தையும் அடைய இருக்கிறீங்க. மற்றும் புதிய மிகவும் நம்பிக்கை உரிய வாய்ப்புகள் அனைத்துமே உங்களை தேடி வர இருக்கிறது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சேமிப்பு 2 மடங்கு அதிகரிக்க போகிறது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் மிதுன ராசி அன்பர்களே, மார்ச் 18ஆம் தேதிக்கு பிறகு எந்த வழியிலிருந்து எப்படி வருகிறது என்றே தெரியாமல் பணமழையானது உங்களுக்கு குவிய இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் பண ரீதியாக நடக்க இருக்கிறது. அதாவது கடந்த கால கடன் சுமைகள் அனைத்துமே உங்களுக்கு மார்ச் 18ஆம் தேதிக்கு பிறகு 2025 முடிவதற்குள் அனைத்து கடன்களும் தீர்ந்துவிடும். அந்த அளவுக்கு சூரிய பெயர்ச்சியால் நன்மைகள் அனைத்துமே மிதுன ராசி அன்பர்களை உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் 9வது வீட்டின் வழியாக சூரியன் சஞ்சரிப்பதால் சகல அதிர்ஷ்டங்கள் அனைத்தையுமே கடகராசி அன்பர்களே நீங்க பெற போகின்றீர்கள். முக்கியமா உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து நபர்களின் முழு ஆதரவுமே உங்கள் பக்கம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மீனத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் உங்களுடைய வேலை எதுவாக இருந்தாலும் சரி, சுமூகமான சூழலை மட்டுமே நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் பலவிதமான நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. இது உங்களது பதவி உயர்வுக்கு மிகப்பெரிய அளவில் வழிவகுக்க போகிறது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய வணிக முயற்சிகள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபத்தை அள்ளித்தர இருக்கிறது.
இதனால் உங்களுடைய நீண்ட நாட்களாக லாபம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்த வியாபாரிகளை இந்த நேரத்தில் உங்களுடைய லாபமானது இரட்டிப்பாக போகிறது. நிதி ரீதியாக பொறுத்தவரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலமானது மிக மிக சிறப்பானதாக இருக்க போகிறது. மார்ச் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய செல்வம் வந்து குவிய இருக்கிறது. அதை சேமிக்கவும் பல வழிகள் உங்களுக்கு பிறக்கப் போகிறது. அவ்வளவு நன்மைகள் இனிமேல் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்கத் தொடங்கும். அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் கடகராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் என்னவெல்லாம் மாற்றம் நடக்க வேண்டுமோ அந்த மாற்றங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கத் தொடங்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை மட்டுமே கடந்த 2.5 ஆண்டுகளாக நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், நன்மைகள் என நடக்க இருக்கிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் உச்சத்திற்கே செல்ல இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு வரிசையா ஒவ்வொரு நன்மைகளாக கடகராசி அன்பர்களே உங்களுக்கு நடக்க போகிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் நான்காவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களின் ஐந்தாவது வீட்டில் சூரியன் சஞ்சரிப்பதால் உங்களது வேலைகளில் நீங்கள் அதிகமாக கவனத்தை செலுத்துவீர்கள். உங்களது தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் இந்த நேரமானது உங்கள் IQ மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்தலாம். இது உங்கள் வேலையை நல்லபடியாக முடிக்க உதவியாக இருக்கும். இதனால் உங்கள் நேரத்தையும் நீங்கள் திறமையாக பயன்படுத்த முடியும். முக்கியமாக இந்த நேரத்தில் வணிகர்கள், குறிப்பாக ஏற்றுமதி மற்றும் முதலீடுகளில் ஈடுபடுபவர்கள் பெரிய வெற்றிக்கான வாய்ப்புகள் அனைத்துமே உங்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற மற்றும் எதிர்காலத்திற்காக சேமிக்கும் திறன் கொண்ட ஒரு நேர்மறையான சூழல் மட்டுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உருவாக இருக்கிறது. பண ரீதியாக எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மைகள் மட்டுமே நடக்கணுமோ அவை அனைத்துமே விருச்சிக ராசி அன்பர்களை உங்களுக்கு மார்ச் 18ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் நடக்கத் தொடங்கும். கடந்த ஒரு மாதத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் கடன் சுமையால் தவித்து வந்தீங்களோ அந்த கடன் சுமைகள் அனைத்துமே 2025 முடிவதற்குள் ஓரளவுக்கு தீர்ந்துவிடும். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ஐந்தாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களின் நான்காவது வீட்டின் வழியாக சூரியன் செல்ல இருக்கிறார். இதனால் உங்களுடைய குடும்ப சூழலில் மகிழ்ச்சியான ஒரு நிலையை நீங்கள் உணரலாம். உங்கள் வீட்டில் சில சுப காரியங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. தொழில் சம்பந்தமாக இரவு நேரத்தில் நீங்கள் நிறைய பயணத்தை செய்ய வேண்டி இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய தற்போதைய நிதி நிலைமை செல்வமானது செழிப்பாக இருக்க போகிறது. அந்த அளவுக்கு நிதியானது உங்களிடம் வர இருக்கிறது. நீங்கள் அவ்வளவு அதற்கான முயற்சிகளையும் எடுப்பீர்கள். அதனால்தான் பண வரவானது உங்களுக்கு குவிய போகிறது.
மொத்தத்தில் கடந்த 2 வருடங்களாக பண ரீதியாக கடன் சுமை, நகை கடன் என பலவிதமான கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த கடன் சுமையிலிருந்து ஓரளவுக்கு நீங்கள் விடுபடலாம். சொந்த தொழில் செய்பவர்கள் இப்பொழுது தங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு பல வாய்ப்புகள் ஏற்பட இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்கள் அனைவருமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாகவும் இருக்க போகின்றனர். நிதி ரீதியாக இந்த நேரமானது உங்களுக்கு செல்வ செழிப்பாக இருக்க போகிறது. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் வாழ்வில் மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவியுடன் சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை தனுசு ராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் அதிகமாகவே உங்களுக்கு நடக்க போகிறது. சூரியன் மீன ராசிக்கு செல்வதால் தான் இவ்வளவு 5 ராசிக்காரங்க வாழ்க்கையில் நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. பண மழையையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. முதல் ராசிக்காரங்க ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி கடக ராசி, நான்காவது ராசி விருச்சிக ராசி, ஐந்தாவது ராசி தனுசு ராசி. 5 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு நன்மைகள் நடக்க வேண்டுமோ அவை அனைத்துமே மார்ச் 18ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். உங்கள் வாழ்க்கையானது மிகப்பெரிய அளவில் உச்சத்திற்கு நோக்கி செல்ல இருக்கிறது. இதனால் நீங்கள் கடந்த காலத்தில் பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வந்து உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.